அன்பார்ந்த நேயர்களே, நான் ethir kaalam ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன் பற்றி பார்ப்போம். என்னங்க பிப்ரவரி மாத பலன் எங்களுக்கு தான் வருத்தம் எடுக்குதே, ஏழரை சனி இன்னும் முடியலையே, நீ என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு தான் உங்கள் எண்ணம் ஓடுது. ஆனால் அப்படி இல்லைங்க. உங்களுக்கு இவ்வளோ நாளாக ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் இன்னும் ஒரு இரண்டு மூன்று கா இரண்டு மாதங்கள் இருக்கின்றன அது முடியதுக்கு. ஆனால் அது வரையிலுமே உங்களுக்கு ஒரு பெரிய துன்பத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்திலையும் நல்ல ஒரு நுழைவாயிலையும் பார்க்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். ஆக நீங்கள் அதை ஒரு பக்கம் விடுங்க, சனி ஏழரை சனி என்பதை ஒரு பக்கம் விடுங்க. அது இருக்க அந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சுக்குடைய சுக்கிரன் வந்து உங்களுடைய மூன்றாம் இடத்திலும், மூன்றாம் இடத்துக்குரிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாமே உங்கள் முயற்சி தான். உங்கள் முயற்சி நல்லா இருந்துச்சுன்னா, உங்கள் செயல்பாடு நல்லா இருந்ததுன்னா எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். அதே சமயம் என்னத்தை பார்க்குறோம், எல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு அசால்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு எந்த பயனையும் தராமல் மேலும் உங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணும். ஆகவே இந்த ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் இப்போ இருக்குது ஒரு நல்ல இடத்துலையே இருக்காங்க. குரு வந்து போய் அஞ்சில் இருக்கார். உங்களுக்கு நல்ல பையனால் உங்களுக்கு மேன்மை உண்டு பண்ணும், பையனால் உங்களுக்கு சந்தோஷம் வந்துக்கிட்டு இருக்கும், பிள்ளைங்கனால சந்தோஷம் வந்துக்கிட்டு இருக்கும். மேலும் நீங்கள் வயசானவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேர குழந்தைகள் உங்கள் பேர குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பயன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக அமையும். அது எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் இடத்துல இருக்க குருனாலையும் அந்த அஞ்சாம் இடத்துக்குரிய சுக்கிரன் மூணில் வந்து பரிவர்த்தனை ஆகிறதுனால உங்களுக்கு சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்தையாகவும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம். ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படியும் நீங்கள் வெளிநாடு சென்று வரணும். அது பேரனால் நடந்தாலும் சரி, பையனால் நடந்தாலும் சரி, நீங்கள் போகிற வாய்ப்புகள் வரும். உங்களாலே கூட வரலாம், தொழில் ரீதியாக போகலாம். இது அப்படியே ஒரு வேளை வெளிநாடு போகிறது தள்ளி போனால் கூட உங்களுக்கு இங்கேயே நம்ம இந்தியாவே எடுத்துக்கிட்டால் இந்தியாவிலேயே ஒரு நல்ல ஒரு கோடை வாசஸ்தலங்கள் இதெல்லாம் போகிற மாதிரி வரும். இப்போ குளிர்காலம்னு நினச்சா கூட கோடை வரப்போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். ஆகவே ஏழரை சனியின் பிடியெல்லாம் மாறப்போகுது, உங்களுக்கு நல்ல ஒரு செயல்லாம் வரப்போகுது. அதனால் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வசந்த காலமாகவே இருக்கும். மேலும் ஆறில் செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் உடல்நலம், உங்கள் உடல் நலம், தனது மனைவியின் உடல் நலம், குடும்பத்தாருடைய உடல் நலத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது. உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்டதாகவும் மற்றும் இந்த சளி, சைனஸ் இதை போன்ற இந்த பெரும் வியாதிகள் இப்போதைக்கு உங்களுக்கு உங்களை தாக்கக்கூடும். ஆகவே அவற்றிற்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் தொழில் ரீதியாக நீங்கள் முயற்சிகள், பெரும் முயற்சிகள் இப்போது எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். தொழில் ரீதியாக இப்போ இறங்கிட மாட்டீங்க, ஆனால் அதுக்குள்ள முகாந்தம் ஏற்படும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. மற்றும் சொத்துக்கள் இவைகள் வாங்குவதை சற்று தள்ளி வைக்க வேண்டியது தான் வரும். இப்போதைக்கு வாங்குகிற மாதிரி வராது. இருந்த வாங்கினீங்கன்னா அது ஒரு வில்லங்கத்தில் போய் மாட்டிக்கும். ஆகவே இப்போதைக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடாது. வீட்டில் வசதிகள் ஏற்படுத்தி கொள்ளலாம். மனைவி பிள்ளைகளுக்கு மேம்படுத்தி கொடுக்கலாம். அதையெல்லாம் செய்யலாம். ஆக மொத்தம் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டமெல்லாம் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படி என்னமோ சூரியனை பட்ட பனி எப்படி காணா போகுது அந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு வரும். நீங்களே இதை நல்லா போன மாதத்துலேருந்தே உணர்ந்திருப்பீங்க. பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் இல்லை, ஜனவரி மாதத்துலேயே இந்த மாற்றங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் வசந்தமாக இருப்பதால் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாகவும் சிறப்பான ஒரு காலமாகவும் அமையும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு நீங்கள் செய்யணும். அதே சமயம் உங்களுக்கு சிறு சிறு ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வரலாம். உங்களுக்கு மன மன மாற்றத்தை உண்டு பண்ணும். வெளி வெளி உலகம் சென்று வந்த ஒரு ஒரு ஃபீலிங் வரும். அதனால் இந்த நிலையில் நீங்கள் அந்த மாதிரி ஒரு சஞ்சோத்தத்தையும் முயற்சியும் ஏற்பட்டால் அவை அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பாதையாக அமையும். ஆகவே நீங்கள் நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்ல காரியங்களில் ஈடுபடலாம். ஆனால் பணப்புழக்கத்தை பணத்தில் ஈடுபடுவதை இந்த இரண்டு மூன்று கா மாதங்களுக்கு நீங்கள் தள்ளி வைக்க வேண்டும். ஈடுபடக்கூடாது. யாரையும் நம்பி இப்போது பணம் கொடுப்பதோ வாங்குவதோ ஈடுபடுவதோ கையெழுத்து போடுவதோ புது லோன் வாங்குவதோ இந்த காரியங்கள் செய்யக்கூடாது. பணப்பரிவர்த்தனை செய்வதை சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். ஆக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே நகரும். உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ஊட்டக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக நகரும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு செயல்படுங்கள். வெற்றி அனைத்தும் உங்களை வந்து அடையும். வணக்கம், நன்றி.